சரஸ்வதி நூற்றி எட்டு போற்றி துதிகள் ஓம் அறிவுருவே போற்றி ஓம் அறியாமை போற்றி ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி ஓம் அறிவு கடலே போற்றி ஓம் அறியவளே போற்றி ஓம் அன்னவாகினியே போற்றி ஓம் அகிலலோக லோக குருவே போற்றி ஓம் அருளின் பிறப்பிடமே போற்றி ஓம் ஆசானவளே போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ശക്തിയേ പോറ്റി ഓം ഇന്നരുൾ സുരപ്പായ്പോറ്റി ഓം ഇകപരസുഖം തരുവായ്പോറ്റി ഓം ഈര നെഞ്ചം കൊണ്ടായ്പോറ്റി ഓം ഈടേറവളേ പോറ്റി ഓം ഉന്മേ പോറ്റി ஓம் போற்றி ஓம் போமையை பேச போற்றி ஓம் எண்ணம் நிறைவேற்றுவாய்ப் போற்றி ஓம் ஏடு கையில் ஏந்தியவளே போற்றி ஓம் ஓம் கார போற்றி ஓம் களஞ்சியமே போற்றி ஓம் கற்போற்கு இனியவளே போற்றி ஓம் கலைஞான செல்வியே போற்றி ஓம் கரை சேர்க்கும் கண்ணே போற்றி ஓம் கலைவாணி தெய்வமே போற்றி ஓம் காட்சிக்கு இனியவளே போற்றி ஓம் காயத்ரியா போற்றி ஓம் குருவாக உபதேசிப்பவளே போற்றி ஓம் குறை தீர்த்தருள்வாய் போற்றி ஓம் குணக்குன்றானவளே போற்றி ஓம் குற்றம் பொறுப்பவளே போற்றி ஓம் சந்தேகம் போக்குவாய் போற்றி ஓம் சச்சிதானந்தப் பொருளே போற்றி ஓம் சாந்த சொரூபினியே போற்றி ஓம் சான்றோர் நெஞ்சினளே போற்றி ஓம் சாரதாம்பிகையே போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி ஓம் சுருதிக்கு ஆதாரமே போற்றி ഓത്ത്ഞാന വടിവേ പോറ്റി ഓം ഞാനക്കടലാനായ പോറ്റി ഓം ജ്ഞാനം ഞാനം തരുൾൾവായ്പോറ്റി ഓം ഞാന പൂങ്കോതയെ പോറ്റി ഓം ഞാനേശ്വരിയെ പോറ്റി ഓം ജ്ഞാനത്തിൻ വരമ്പേ പോറ്റി ஓம் ஞான ஆசிரியையே போற்றி ஓம் ஞானத்தின் காவலே போற்றி ஓம் தபத்தில் ஆழ்ந்தவளே போற்றி ஓம் தகைமை தருபவளே போற்றி ஓம் தஞ்சம் அளிப்பவளே போற்றி ஓம் தாயான தயாபரியே போற்றி ஓம் தன்னருள் தருவாய்போற்றி ஓம் துதித்தவற்கு துணையே போற்றி ஓம் நவமி தேவதையே போற்றி ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி ஓம் நன்னெறி தருபவளே போற்றி ஓம் நலம் அழிப்பவளே போற்றி ஓம் நாவிற்கு அரசியே போற்றி ஓம் நல்லவர்களின் மனமே போற்றி ஓம் நாணயம் அருள்வாய் போற்றி ஓம் நான்மறை நாயகியே போற்றி ஓம் நாவில் உறைபவளே போற்றி ஓம் நாதத்தின் தலைவியே போற்றி ஓம் போற்றி ஓம் நித்திய ஒளிவடிவே போற்றி ஓம் நிமலையாய் நின்றவளே போற்றி ஓம் நித்தம் வளர்பவளே போற்றி ஓம் நிறைவு அளிப்பவளே போற்றி ஓம் நுட்பம் கொண்டவளே போற்றி ஓம் பண்ணின் இசையே போற்றி ஓம் பாட்டின் ஆதாரமே போற்றி ஓம் பாவலர் நாடும் பண்பே போற்றி ஓம் பிரணவஸ்வரூபமே போற்றி ஓம் பிரம்மனின் நாயகியே போற்றி ஓம் பிரம்மஞான வடிவே போற்றி ஓம் பிணி விப்பிணி போற்றி ஓம் பூரணவடிவானவளே போற்றி ஓம் புவனத்தை காப்பவளே போற்றி ஓம் புத்தகத்தில் உறைபவளே போற்றி ஓம் மனம் வாக்கு கடந்தவளே போற்றி ஓம் மங்களவடிவானவளே போற்றி ஓம் பொருளானவளே போற்றி ஓம் மாயையை அழிப்பவளே போற்றி ஓம் முனிவர் நெஞ்சமர்ந்தாய் போற்றி ஓம் முற்றறிந்த அறிவே போற்றி ஓம் முக்காலம் உணர்ந்தவளே போற்றி ஓம் மூலமந்திர வடிவினளே போற்றி ஓம் மூலநாளில் வந்தவளே போற்றி ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி ஓம் மேதை யாக்குபவளே போற்றி ஓம் மேன்மை தருபவளே போற்றி ஓம் ஜாகத்தின் பலனி போற்றி ஓம் ஜோகத்தின் பயனே போற்றி ஓம் வழித்துணை வருவாய் போற்றி ஓம் வரம் அருள்பவளே போற்றி ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி ஓம் வாக்கின் நாயகியே போற்றி ஓம் பித்தக வடிவினலே போற்றி ஓம் லட்சுமியே போற்றி ஓம் வெண்கலை பூண்டவளே போற்றி ஓம் வெள்ளை மனத்தாளே போற்றி ஓம் பெண்தாமரையினாளே போற்றி ஓம் வீணை ஏந்தியவளே போற்றி ஓம் வீட்டின்பம் தருவாய் போற்றி ஓம் உட்பொருளே போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி